நூற்று இருபத்தி ஓரு உயிர்களை பலிவாங்கிய ஹத்ராஸ் கூட்ட நெரிசலுக்கு காரணமான சாமியார் போலே பாபா மீது பாலியல் வன்கொடுமை உட்பட பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் மாவட்டம் ரதிபன்பூரில் சாமியார் போலே பாபா நடத்திய ஆன்மீக பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நூற்றி இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள அவரை பிடிக்க போலீசார் முனைப்பு காட்டி வரக்கூடிய நிலையில் போலே பாபா மீது பாலியல் வன்கொடுமை உட்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஆக்ரா, எட்டாவா, கஸ்கஞ்ச், ஃபருகாபாத் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் ராஜஸ்தானில் உள்ள நகரங்களிலும் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதனிடையே ஜூனியர் என்ஜினியர் தேர்வு எனப்படும் ஜென் தேர்வு வினாத்தாள் கசிவு வழக்கிலும் சாமியார் போலே பாபாவுக்கு தொடர்பு இருப்பதாக ராஜஸ்தான் மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். வினாத்தாள் கசிவு வழக்கில் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்ட ஹர்ஷ்வர்தன் மீனா என்பவரோடு போலே பாபா தொடர்பில் இருந்ததையும் அவர் வழங்கிய நிலத்தில் போலே பாபா ஆசிரமம் ஒன்றை நடத்தி வருவதாகவும் போலீசார் கூறியிருக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.